வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியில் இருக்கக்கூடிய செங்கோட்டைக்கு தான் வந்திருக்கோம். இந்த செங்கோட்டையோடைய வரலாறை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம இந்த செங்கோட்டையில் என்னென்ன படங்கள்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். KR பிரபு இயக்கத்தில் RJ Balaji, Priya Anand, Mayilsamy இவங்க எல்லாருமே சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் எல்கேஜி. இந்த எல்கேஜி படத்தில் வரக்கூடிய திமிரு காட்டாதடி அப்படின்ற பாடலில் ஒரு சில காட்சிகளில் இந்த செங்கோட்டையை நல்லாவே காட்டியிருப்பாங்க. CV Rajkumar அவர்களுடைய இயக்கத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன், மீனா, ரம்பா, விஜயகுமார் இவங்க எல்லாருமே சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் செங்கோட்டை. இந்த செங்கோட்டையில் பாதி படத்துக்கு மேலே இந்த ரெட் ஃபோர்ட்டில் தான் எடுத்திருப்பாங்க. அதுலேயும் கிளைமேக்ஸ் காட்சிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செங்கோட்டையை நல்லாவே காட்டியிருப்பாங்க.
मैं बड़ी विनम्रता से
ஆனந்த் எல் ராய் அவர்களுடைய இயக்கத்தில் தனுஷ், சோனம் கபூர் இவங்க எல்லாரும் சேர்ந்து நடித்த படம் தான் ராஞ்சனா. இந்த ராஞ்சனா படம் தமிழில் வந்து அம்பிகாபதி அப்படின்ற பேரில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தில் சோனம் கபூர் வந்து அவருடைய காதலனோட உட்காந்து பேசுகிற காட்சிகளில் இந்த செங்கோட்டையை நல்லாவே காட்டியிருப்பாங்க. மணிஷ் சர்மா இயக்கத்தில் ஷாருக் கான் நடித்த படம் தான் ஃபேன். இந்த ஃபேன் படத்தில் வரக்கூடிய ஜப்ரா அப்படின்ற பாடலில் ஒரு சில காட்சிகளில் இந்த செங்கோட்டையை நல்லாவே காட்டியிருப்பாங்க. அந்த பாடல் முழுவதுமே இந்த செங்கோட்டை முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க.
मैं तेरा
ராஜ்குமார் கிரானி இயக்கத்தில் அமீர் கான், அனுஷ்கா சர்மா, சுஷாந்த் சிங் ராஜ்புட் இவங்க எல்லாருமே சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் பிகே. இந்த பிகே படத்தில் வந்து அமீர் கான் வந்து இங்கே யூரின் பாஸ் பண்ணிடுவார், அதுக்காக கேஸ் போட்டிருப்பாங்க. அதை வந்து பேசுகிற அந்த காமெடி சீன் வந்து இந்த செங்கோட்டை கிட்ட தான் எடுத்திருப்பாங்க.
हमारा रिमोट कंट्रोल चोरी हो गया।
ராஜேஷ் ஓம் பிரகாஷ் மேகரா அவர்களுடைய இயக்கத்தில் அபிஷேக் பச்சன், சோனம் கபூர் இவங்க எல்லாருமே சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் டெல்லி 6. இந்த டெல்லி 6 படத்தில் வரக்கூடிய மசக்கலி அப்படின்ற பாடலில் ஒரு சில காட்சிகளில் சோனம் கபூர் டான்ஸ் ஆடவங்க அவங்களுக்கு பின்னாடி வந்து இந்த ரெட் ஃபோர்ட் நல்லாவே காட்டியிருப்பாங்க. கபீர்கான் அவர்களுடைய இயக்கத்தில் சல்மான் கான், கரீனா கபூர், ஹர்ஷாலி மல்ஹோத்ரா இவங்க எல்லாருமே சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் பஜ்ரங்கி பைஜான். இந்த படத்தில் தொலைஞ்சு போன ஒரு குழந்தைய இந்தியாவிலேருந்து பாகிஸ்தானுக்கு அவங்க அம்மாட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக போவாங்க. அப்போ ஒரு சில காட்சிகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செங்கோட்டையை நல்லாவே காட்டியிருப்பாங்க. சங்கர் இயக்கத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன், மனிஷா கொய்ராலா, ரகுவரன் இவங்க எல்லாருமே சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் முதல்வன். இந்த முதல்வன் படத்தில் வரக்கூடிய முதல்வனே அப்படின்ற பாடல்ல ஒரு சில காட்சிகள் இந்த செங்கோட்டையில தான் எடுத்திருப்பாங்க. அந்த பாட்டில் பாம்பு மாதிரியான உருவங்கள்லாம் வந்து கிராஃபிக்ஸ்ல வந்துட்டு போகும்ல, அந்த காட்சிகள் எல்லாமே இந்த இடத்துக்கிட்ட தான் எடுத்திருப்பாங்க.
செங்கோட்டை படத்தில் வரக்கூடிய உச்சி முதல் பாதம் வரை அப்படின்ற பாடலில் அர்ஜுனும் ரம்பாவும் வந்து டான்ஸ் ஆடியிருப்பாங்க. அந்த காட்சியில் ஒரு சில காட்சிகள் வந்து இந்த ரெட் ஃபோர்ட்டில் தான் எடுத்திருப்பாங்க. இப்படி ஏகப்பட்ட திரைப்படங்கள் இந்த ரெட் ஃபோர்ட்டில் எடுத்திருக்கிறாங்க. இது இல்லாமல் வேற என்னென்ன படங்கள்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோல இருந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.